ஹாய், வணக்கம். Good morning, good மார்னிங்க எல்லாருக்குமே வணக்கம். ஸோ அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். கரெக்டா? ஸோ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். 78வது சுதந்திர தினம் நம்ம இந்த கொண்டாடிக்கிட்டு இருக்க டைம்ல நம்ம அடாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிக்கஸ்ட் பிரைஸ் டாப் அப்படிங்கிறது பாருங்களேன், நீங்க மேக்சிமமான பிரைஸ் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 1947 தான் இருக்குது. ஓகே, ஸோ எல்லா இதுலயும் மேக்ஸிமம் இது 1499, 1699, 1947, 1947, 19 எல்லாமே அமௌண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1940 பிக்கஸ்ட் பிரைஸ் டாப் அப்படிங்கிறது இருக்கு. இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரெஃபரல் கோடான Y904, கரெக்டா? ஸோ Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு 27% ஆஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டுங்களா? ஸோ Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பிக்கஸ்ட் பிரைஸ் டாப், அதாவது இன்னும் ஒரு 27% உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும் with double time validity. Okay, உண்மையிலே இது வந்து ஒரு பயங்கரமான டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 1500 ரூபாய்க்கு கூட நீங்க ஒரு கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அவ்வளவு கம்மியான சீப் பிரைஸுக்கு வந்து நம்ம இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த இண்டிபெண்டன்ஸ் டேல. கரெக்டா? அதே மாதிரி இந்த ஆஃபர் அப்படிங்கிறது லிமிடெட் பீரியட் தான், கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிக்கஸ்ட் பிரைஸ் டாப் அப்படிங்கிறது இருக்கு, 1947 தான். ஸோ டபுள் டைம் வேலிடிட்டி உங்களுக்கு 2 வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வித் 27% ஆஃபரோட. கரெக்டா? ஸோ நீங்க யூஸ் பண்ண வேண்டியது Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த டபுள் டைம் வேலிடிட்டி எந்த நீங்க கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணா double time validity. So at the same time வந்து நீங்க மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி. கரெக்டா? TNPSC இல்லைன்னா Tamil Nadu mega pack, any one mega pack வந்து நீங்க சப்ஸ்கிரைப், அப்போ 2 வருஷத்துக்கு நீங்க எத்தனை பேட்ச் கொண்டு வந்தாலும் எப்ப வேணாலும் உங்களால அன்லிமிட்டடா பார்க்க முடியும். கரெக்டா? ஸோ கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பிரைஸ் அப்படிங்கிற பிரைஸ் டாப் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம அடால இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் எஜுகேட்டர் தான். கரெக்டா? ஸோ அது இங்க ரயில்வேல மீசான் சிவில் பேட்ச், எந்திரன் அப்படிங்கிற பொறியாளர், சாரி மெக்கானிக்கல் பேட்ச், பொறியாளன் அப்படிங்கிற சிவில் பேட்ச், காவலன், பயணம், என்டி ஏகப்பட்ட பேட்சஸ் வந்து நம்ம இதுல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதெல்லாம் அப்கமிங் பேட்சஸ். ஓகே, ஸோ கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6th புக்ல 4th unit. Okay, so 6th new Tamil. Okay, so இதுல வந்து 4th unit, ஓகேவா? ஸோ அதுல வந்து மூதுரை அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ எப்போதுமே நம்ம வந்து அஸ் யூஸ்வல் வந்து எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், தமிழ் பிளஸ் ஜிஎஸ் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த செஷன் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டிங் செஷன் தான். ஸோ அதனால நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம இதுக்கான டிஸ்கஷன் அப்படிங்கிறது லேட்டரா நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு போயிருக்கேன். ஸோ அது வந்து நம்ம ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டினியூவா தமிழ் யூனிட் டெஸ்ட் அப்படின்னு நம்ம கொடுக்குறேன்.
அதே மாதிரி மூதுரையில வந்து எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து கேட்டிருக்கேன். ஸோ ஆக்சுவலா இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செம்ம சூப்பருங்க. ஸோ ஆக்சுவலா 31 கரெக்டா, 31 பாடல்கள் அப்படிங்கிறது மூதுரையில இருந்திருக்கும். ஓகே, ஸோ ஔவையார் அவர்கள் எழுதப்பட்டது. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வந்து பாருங்க. இந்த கொஸ்டின் நல்லா பொறுமையா ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, நல்லா பொறுமையா ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின். ஓகே, மாசர குற்றம் இல்லாமல் படிச்சவங்களும் ஒரு அரசனும் ரெண்டு பேரும் வந்து ஒன்னா நின்னாங்க அப்படின்னா மன்னனின் கற்றோனே சிறப்புடையான் அப்படின்னா கரெக்ட் இல்ல. ஆனா இங்க கற்றோனின் மன்னனே சிறப்புடையான் அப்படின்னு இங்க வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா மன்னனின் கற்றோனே சிறப்புடையான், மன்னனுக்கு வந்து அந்த அந்த ஏரியால மட்டும்தான் சிறப்பு. ஆனா படிச்சவங்க போற இடமெல்லாம் சிறப்பா இருக்கும். சோ அப்போ மன்னனின் கற்றோனே சிறப்புடையான் அப்படின்னு வந்திருக்கணும். பட் இங்க என்ன கொடுத்துருக்கேன், கற்றோனின் மன்னனே சிறப்புடையான் அப்படின்னு கொடுத்ததுனால இதுக்கு வந்து என்னது தவறு. ஓகே, சோ இது வந்து அப்படியே ஸ்வைப் பண்ணிருக்கணும் கரெக்டா. கற்றோன் மன்னனின் கற்றோனே சிறப்புடையான் கரெக்டா. சோ இப்படி வந்திருக்கணும், மன்னனின் கற்றோனே சிறப்புடையான் அப்படின்னு வந்திருக்கணும். சோ இதுக்கு வந்து ஆன்சர் தவறு. ஓகே, சூப்பருங்க. சோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஔவையார் எழுதாத பாடல் எது அப்படி சொல்லி இங்க வந்து கேட்டிருக்கேன். ஓகே, ஔவையார் எழுதாத பாடல் எது அப்படி சொல்லி இங்க வந்து கேட்டிருக்கேன். ஓகே, சூப்பருங்க. ஸோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் வந்து நல்வழி, மூதுரை, கொன்றை வேந்தான் எல்லாமே வந்து எழுதியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ இதுல எழுதாத பாடல் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு answer none of the above அப்படின்னு தான் வரணும் கரெக்டா. ஸோ அப்போ ஔவையார் எழுதாத பாடல் அப்படிங்கிறது நல்வழி, மூதுரை, கொன்றை வேந்தான் எல்லாமே எழுதியிருக்காங்க. ஸோ நன் அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, மாற்றார். ஓகேவா, மாற்றார் அப்படிங்கிற அடுத்த பாடல், அடுத்த பாடல்ல வந்துடுறேன். ஸோ மாற்றார் அப்படிங்கிறதோட மீனிங் என்ன, பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஓகேவா, மாற்றார், மாற்றான் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். மாற்றான் வீட்டு தோட்டத்துக்கும் மனம் உண்டு. ஓகே, ஸோ மாற்றான் அப்படிங்கிறது என்னது, மற்றவர் கரெக்டா. ஸோ இன்னொருத்தர் மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. ஓகே, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அப்போ மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, மற்றவங்க பொருளை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. ஸோ அப்போ மாற்றார் அப்படிங்கிறது என்ன மீனிங், மற்றவர் அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, சூப்பருங்க. ஸோ பயங்கரமா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் காமராஜர் அவர்கள் டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ். ஓகே, கல்வி கண் திறந்தவர்.
சரியா தவறா? சிம்பிள். ஓகே, என்னையா அப்படிலாம் கொஸ்டின் எடுத்திருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறு. கரெக்டா? ஸோ தவறு அப்படிங்கிறது கரெக்ட். ஏன் தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன வந்திருக்கணும்? எஸ், உள்நாட்டு விமான நிலையத்துக்கு தான் காமராஜர் அவர்கள் பெயரை வந்து சூட்டப்பட்டுள்ளது. கரெக்டா? உள்நாட்டு விமான டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து இங்க வந்து காமராஜர் அவர்கள் பெயரை வந்து சூட்டப்பட்டுள்ளது. கரெக்டா? ஸோ அது மாதிரி சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு இப்போ கரெக்ட். ஆனா வெளிநாட்டு அப்படின்னு கொடுத்ததுனால இது தவறு. ஓகேவா? ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் சரியானது எது? நல்லா உத்து பாருங்க. ஓகே, I think நீங்க நல்லா உத்து பார்ப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நல்லா பாருங்க, நன்றாக பார்க்கவும். ஓகே ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா நன் ஆஃப் the above. எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? கரெக்டா? ஸோ இது வந்து கரெக்டா நீங்க இந்த நோட் பண்ணவங்க சூப்பர் சூப்பருங்க. ஆக்சுவலா நீங்க புக்ல பாத்தீங்க, ஆரம்ப பள்ளி நடுநிலை பள்ளி கரெக்டா தானே படிச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்னு கொடுத்துருக்க மாட்டீங்க, ஒரு மைல் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. கரெக்டா? அதே மாதிரி 3 மைல், 3 மைல் தூரத்துக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்துக்கு ஒரு உயர்நிலை பள்ளி. ஒரு மைல் அப்படிங்கிறது 1.6 கிலோமீட்டர். கரெக்டா? 1 mile is equal to 1.6 kilometre அப்படின்னு வரும். ஓகே, ஸோ அப்போ இது வந்து தவறு தானே. ஸோ அங்கே வந்து மைல் அப்படிங்கிற கணக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, இங்கே கிலோமீட்டர் அப்படின்னு நான் கொடுத்ததுனால இந்த கொஸ்டின் தவறு. ஓகே, என்னையா இப்படிலாமா கொஸ்டின் கேட்பாங்க TNPSC ல அப்படின்னா இப்படிலாம் கேட்க மாட்டாங்க ரொம்ப. ஆனால் நம்ம வந்து இப்படிலாம் நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்டா நீங்க படிப்பீங்க, அதுதான் எனக்கு தேவை. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா none of the above. So நீங்க ஒவ்வொன்றா நீங்க மைனூட்டா படிக்க படிக்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாலேஜ் வந்து கெயின் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
ஓகே, ஸோ அதே மாதிரி ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு? தமிழ்நாடு, கரெக்டா? ஸோ தமிழ்நாடு வந்து செகண்ட். ஓகே, ஸோ இங்க வந்து செகண்ட் அப்படின்னு இருந்திருக்கணும். ஏசியால செகண்ட். அப்போ இங்க வந்து என்னது? நன் ஆஃப் the above வந்து ஆசிய கண்டத்தில் மிக பெரிய நூலகம் சைனால இருக்கு, கரெக்டா? சைனா அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? ஓகேங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் மட்டும் நம்ம பார்த்துடலாம் ஜிஎஸ்ல. ஓகேவா? When and where the National Institute of Intellectual Property Management has been set up அப்படின்னு சொல்லி இங்க வந்து கேட்டிருக்காங்க. Okay, so intellectual property management, தேசிய அறிவு சார்புரிமை மேலாண்மை நிறுவனம் எப்போது எந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்க வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 2012 வந்து நாக்பூர்ல இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கரெக்டா? ஸோ நாக்பூர் அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2012. ஓகே, ஸோ நாக்பூர், ஸோ நாக்பூர்ல வந்து மகாராஷ்டிரா, நாக்பூர்ல இந்த National Rajiv Gandhi National Institute of Intellectual Property Management அப்படிங்க நாக்பூர்ல இருக்கு. ஓகேவா? சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the world second highest peak எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்கேன். வேர்ல்டு செகண்ட் ஹையஸ்ட் பீக், ஓகேவா, எங்க இருக்கு? ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா K2, கரெக்டா? காட்வின் ஆஸ்டின். ஆக்சுவலா இது வந்து 8848 மீட்டர் ஹைட் இருக்கும், கரெக்டா? K2, இதுக்கு பேரு இன்னொரு பேர் வந்து K2 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 8611 மீட்டர் ஹைட் இருக்கு. ஓகே, அதே மாதிரி இங்க கஞ்சன் சங்கா, கஞ்சன் சங்கா வந்து பாத்தீங்கன்னா 8586 மீட்டர் வந்து ஹைட் இருக்கு. ஓகே, ஸோ நந்தாதேவி மட்டும் கரெக்டா எக்ஸாக்டா தெரியல. ஸோ அப்போ இதுக்கு வந்து K2 அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, ஸோ அதே மாதிரி இங்க கஞ்சன்சங்காவும் சரி மவுண்ட் எவரெஸ்ட்டும் இந்தியாவுக்கு வெளியில இருக்கு. ஓகே, கஞ்சன்சங்கா கூட சிக்கிம் அண்ட் மவுண்ட் எவரெஸ்ட் ரெண்டுமே சேர்ந்தாப்புல இருக்கும். அதே மாதிரி மவுண்ட் K2 தான் இந்தியால ஹையஸ்ட் பீக். ஓகேவா, வேர்ல்ட்ல ஹையஸ்ட் பீக் அப்படிங்கிறது மவுண்ட் எவரெஸ்ட். ஓகே, ஸோ இங்க வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ மவுண்ட் எவரெஸ்ட் 8848 கரெக்டா தெரியுதா? 8848 மீட்டர் ஹிமாலயால இருக்கு. அதே மாதிரி K2 Godwin Austen 8611, Kanchenjunga 8598. Okay, so அதே மாதிரி நந்தாதேவி, ஸோ நங்க பர்பத், ஸோ இங்கே இல்லையோ நந்தாதேவி கொண்டு வரலன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி டாப் 10 பீக் அப்படிங்கிற இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன? ஸோ K2 அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா, K2 mount Godwin Austen அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா, சரி, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி நம்ம அடால இதோ இந்த கொஸ்டினோட நம்ம கிளாஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்கேன், இந்த கிளாஸ் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டிங் செஷன் தான். ஸோ அதனால நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து நான் லேட்டராக நம்ம திருப்பி வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம அடால இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து போய்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே சுதந்திர தின வாழ்த்துக்களும் கூட. So at the same time வந்து இங்கே பிக்கஸ்ட் ப்ரைஸ் டாப் அப்படிங்கிற டைம்ல வந்து பயணம், சூப்பர் 30, தொடரி, மீசான், எல்லா காவலன் எல்லாத்துக்குமே பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பிக்கஸ்ட் ப்ரைஸ் டாப் இந்த டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதுமே கிடைக்காது என்னை பொறுத்தவரை. கரெக்டாக பாருங்களேன், மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து 1947ல தான் வந்து நிற்குது அந்த அமௌண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது. இதுல இந்த நம்ம ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் 27% ஆஃபர் வர கிடைக்க போது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடை Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி, 2 வருஷத்துல எத்தனை கிளாஸ் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம்னா பார்த்துக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டாபிக் தான். ஸோ அதே மாதிரி நீங்கள் இன்னும் அடாவோட ஆப்பை டவுன்லோட் பண்ணனா கண்டிப்பாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி டிக்கியில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி தமிழ்நாடு அப்படிங்கிற ஸ்டேட்டை வந்து பிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர், மெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ தேங்க்யூங்க. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஸோ அதர்வைஸ் thank you, நன்றிங்க. ஓகேவா? Thank you, thank you, தேங்க்யூங்க.